அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 2912வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒரு பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள், ஒரே நிலையில் உனக்கு நிலையாக இருக்க மாட்டாள். அவளிடம் நீ இன்பத்தை அடைய நாடினால் அவளிடம் குறையுள்ள நிலையையே இன்பத்தை அடைந்து கொள்ளுவாய். அவளை நீ நேராக்க முயன்றால் ஒடிந்து விடுவாய். அவளை ஒடிப்பது என்பது அவளை தலாக் விடுவதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கணவர்கள் இந்த ஹதீஸை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் வளைந்திருப்பார்கள். அவர்களை நாம் சில குறைகளை கூறி அவர்களை நேராக்க முயன்றால் அது தலாக்கிற்கு பிரச்சனையாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு கொண்டு சென்று தலாக்காக மாறிவிடும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அடுத்த ஹதீஸை நாம் பார்த்தால் இதற்கு விளக்கம் கிடைக்கும். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 2915வது ஹதீஸாக பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அழகாக சொல்லுகின்றார்கள். இறை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆண், ஒரு கணவன், இறை நம்பிக்கையுள்ள ஒரு பெண்ணை மனைவியை முழுமையாக வெறுத்து ஒதுக்க வேண்டாம். அவளிடம் இருந்து அவர் ஒரு குணத்தை வெறுத்தாலும் மற்றொரு குணத்தை கண்டு திருப்தி கொள்ளட்டும் கணவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். எப்படி மேலுள்ள ஹதீஸிலே பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்களை நேராக்க நீங்கள் முயன்றால் நீங்கள் தான் ஒடிந்து விடுவீர்கள், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். ஆகவே ஒரு குணத்தை கண்டு நீங்கள் அவர்களிடத்திலே வெறுத்தால் மற்றொரு குணத்தை கண்டு அவர்களிடத்திலே நீங்கள் திருப்தி கொள்ளுங்கள் உங்கள் மனைவியிடத்திலே என்று அல்லாஹ்வுடைய தூதர் கணவர்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை தத்துவத்தை இங்கே சொல்லுகின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். திர்மிதியிலே 3830வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இறை நம்பிக்கையாளர்களில் ஈமானில் முழுமையானவர் அவர்களில் அழகிய நற்குணம் உடையவரே. ஈமான்ல முழுமையானவர்கள் யார் தெரியுமா? அழகிய நற்குணம் உடையவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், தன்னுடைய மனைவியிடத்தில் குணத்தால் சிறந்தவரே உங்களில் சிறந்தவர் என்று சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நான் என்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவன் ஆவேன் என்று சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மனைவியிடத்திலே சிறந்தவர்களாக விளங்கினார்கள். அவர்களை பின்பற்றக்கூடிய நாமும் நம்முடைய மனைவி விஷயத்திலே அந்த மனைவிகள் திருப்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் சிறந்தவர்களாக ஆக வேண்டும். புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் 2593வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் பயணம் மேற்கொண்டால், அதாவது மக்காவிலே இருந்து வெவ்வேறு நாடுகளுக்கோ அல்லது வெவ்வேறு ஊர்களுக்கோ செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது ஒரு மனைவியை தன்னோடு அழைத்து செல்லுவார்கள். அவர்களுக்கு விரும்பியதை வாங்கி கொடுப்பார்கள். அருமை சகோதரர்களே, நாமும் நம்முடைய மனைவிகளை வெளியே அழைத்து செல்வதும் வெளியூருக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு பிடித்தமான பொருளையோ அல்லது அவர்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒன்றையோ நாம் அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதும், இது நாம் நற்குணமுடையவர்களாக, மனைவியிடத்திலே சிறந்தவர்களாக விளங்குவதற்கு இது ஒரு அழகிய முன்மாதிரியாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் பயணம் மேற்கொண்டால் ஏதாவது ஒரு மனைவியை அழைத்து செல்லுவார்கள் என்பதையும், அவர்களுடைய ஆசைகளை அங்கே செல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் எதுவும் உணவோ அல்லது எதுவும் பொருளோ கேட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் வாங்கி கொடுப்பார்கள். அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளை, மிக முக்கியமாக மனைவிகளை நாம் வெளியே அழைத்து செல்லக்கூடிய நேரத்திலே தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், கணவர்கள் பெரும்பாலும் இதை செய்கின்றார்கள். அகமதிலே 19190வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வினுடைய தூதரே, நாங்கள் எங்கள் மனைவிமார்களில் நடந்து கொள்ளக்கூடிய முறையை எங்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், நாங்கள் எங்கள் மனைவியிடத்தில் தவிர்க்க வேண்டியதையும் நீங்கள் அறிவியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி கேட்கிறார்கள். அதற்கு நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் மனைவிமார்கள் உங்கள் விளைநிலங்கள், உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு சென்று கொள்ளுங்கள். நம்முடைய ஒரு விளைநிலம் இருக்கிறது, அந்த விளைநிலத்திலே நாம் பயிரிட நினைக்கக்கூடியதை பயிரிடுவோம். இப்படி பயிரிட்டால் அது நமக்கு லாபம் கிடைக்கும் என்பதால் நாம் கரும்போ அல்லது நெல்லோ இது போன்ற ஏதாவது ஒன்று நாம் பயிரிடுவோம். அதுபோன்று நம் மனைவியிடத்திலே செல்லக்கூடிய நேரத்திலும் அழகிய முறையிலே, பயன்பெற வேண்டிய முறையிலே நாம் அவர்களிடத்திலே அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அதை போல தவிர்க்க வேண்டிய விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அவர்களை கண்டிக்கும் போது நீங்கள் அடிக்காதீர்கள், அசிங்கப்படுத்தாதீர்கள், அசிங்கமாக திட்டாதீர்கள். நீங்கள் உண்ணும் போது அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். நீங்கள் புது ஆடை வாங்கினால் அவர்களுக்கும் புது ஆடை வாங்கி கொடுங்கள். வெளியிடத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நேரத்திலே அவர்களை வெளியிடத்திலே நீங்கள் திட்டாதீர்கள், ஏசாதீர்கள், வெறுப்பை காட்டாதீர்கள் என்றும், நீங்கள் ஒருவர் மற்றவருடன் இரண்டர கலந்திருக்கும் நிலையில் அவர்களின் மீது உங்களுக்கு ஆகுமானவை தவிர மற்ற விஷயங்கள் எப்படி நீங்கள் அவர்களிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே ஒரு கேள்வியும் கேட்கிறார்கள். ஆக அருமை சகோதரர்களே, அவர்களுக்கு மனைவிகளுக்கு சில ஃப்ரீடம்ஸ் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்ளலாம், நீங்கள் ஒருவர் மற்றவருடன் இரண்டர கலந்திருக்கும் நிலையில் அவர்களின் மீது உங்களுக்கு ஆகுமானவை தவிர மற்ற விஷயங்களில் எப்படி நீங்கள் அவர்களிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முடியும் என்று, அதாவது பொது இடங்களிலே திட்டுவதோ அடிப்பதோ ஏசுவதோ அசிங்கப்படுத்துவதோ இதெல்லாம் உங்களுக்கு ஆகுமானது அல்ல. உங்களுக்கு ஆகுமானதை அல்லாஹ் அறிவிக்கிறான் குரானிலே, ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவர்களுக்கு சொல்லக்கூடிய முறையிலே அது ஆகுமானது. ஆகுமானது அல்லாதது பெண்கள் விஷயத்திலே, அதாவது மனைவியினர் விஷயத்திலே அவர்களை திட்டுவதோ அடிப்பதோ ஏசுவதோ கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸை பார்த்தால் இதனுடைய தொடர்பு கிடைக்கும். புகாரிலே 5991வது ஹதீஸாக இடம்பெறுகிறது.
பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உறவை பேணுபவர் அல்லர். மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகிறாரே உறவை பேணுபவர் ஆவார் என்று சொல்லுகின்றார்கள். கணவன் மனைவியின் விஷயத்திலே பிரச்சனைகள் வந்தால் உறவு மாறி மாறி அவர்கள் பதிலுக்கு பதில் உறவாடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் விட்டுவிட வேண்டும். ஒருவர் திட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் மற்றவர் அமைதி காக்க வேண்டும். பொறுமையில்தான், பொறுமையின் மூலமாக உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆகவே கணவன் கோபப்பட்டால் மனைவியோ, மனைவி கோபப்பட்டால் கணவரோ, யாராவது ஒருவர் அங்கே ஷைத்தானுக்கு இடம் கொடுக்காமல் ஒருவர் அமைதி காப்பதும், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், நான் பொறுமையாக அல்லாஹ்வுக்காக இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வெளிச்சத்தை காட்டுவான். அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியிலே கொண்டு வருவான். கணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி விரும்பக்கூடியது என்ன? தான் 10 மாதங்கள் வயிற்றிலே சுமந்தெடுத்த அந்த குழந்தை அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் கெட்டவர்களாக வளர்ந்துவிடக்கூடாது இந்த சமூகத்திலே. இந்த சமூகம் அவர்களை அழகிய முறையிலே அழகிய குணத்தோடு பார்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தாயினுடைய நினைப்பாக நிச்சயமாக இருக்கும். சமூகத்தோடு அன்றாடும் உறவுகளில் இருக்கக்கூடிய தந்தை இதை புரிந்து கொண்டு சமூகத்திற்கு எது தேவையோ, எதை இந்த சமூகம் வெறுக்குமோ அதையெல்லாம் தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இது சமூகம் வெறுக்கக்கூடிய ஒன்று, இதை நீ செய்யக்கூடாது, அல்லாஹ் இதை செய்ய சொல்லுகிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்ய சொல்லுகின்றார்கள் என்பதையெல்லாம் குழந்தை பருவத்திலேயே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு ஒரு தந்தைக்கு இருக்கிறது.